தியாகி அறக்கட்டளை நிறுவனர் ஐயா அவர்கள் செய்த இந்த செயல் வந்து சரியான செயலா நீங்க நினைக்கிறீங்களா? எனது அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த தியாகி அறக்கட்டளை நிறுவனர் ஐயா அவர்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ரீசெண்ட் டேஸ்ல எவ்வளவு உதவிகளை மக்களை செஞ்சு கொண்டு வாரு. நாங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்திருப்போம். எவ்வளவு அளப்பெரிய உதவிகளை செஞ்சு கொண்டு இருக்கிறார். எத்தனையோ மக்களோட படிப்புக்கு உதவி செய்கிறார், வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்கிறார், மக்களின் மருத்துவ செலவுகளுக்கு உதவி செய்கிறார். அண்மையில கூட ஒரு பிள்ளை திரிய எடுத்த பிள்ளையோட படிப்பு செலவை நான் பார்க்கிறேன்னு பொருட்படுத்திருக்கிறார். இதெல்லாம் வந்து கற்பனையில ஒரு நினைச்சு பார்க்கிற அளவுக்கு ஒரு பெரிய உதவி, ஒருவனுக்கு வாழ்க்கை கொடுக்கிறது சமமான ஒரு உதவி தான் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி நல்ல உதவிகள் அந்த மனிதர் செய்து கொண்டு கேட்க இன்றைக்கு ஒரு காணொலி வந்து சோசியல் மீடியாவில் சரியா பரவி கொண்டிருந்தது. நானும் அந்த காணொலியை இப்போ ரீசெண்டாக பார்த்தேன் கிட்டடியில். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு தொகை, ஒரு இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் தொகையை காலில் போட்டு அவர் மிதிக்கிறார். அப்ப அதை பார்க்கும் பொழுது நான் ஒன்று ஒன்று நினைச்சு கொண்டேன் என்னன்னா, இது வந்து ஒரு பனிஷபிள் ஒஃபென்ஸ். எங்களோட ஸ்ரீலங்கன் சட்டத்திட்டத்தின் படி பார்க்க இது ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக தான் அவர்கள் பார்க்கிறாங்க. ஏன்னா இலங்கை மத்திய வங்கியும் அறிவிச்சிருந்தது, இப்போ காசை காசை சேதப்படுத்துகிற ஆட்களுக்கு வந்து பெரிய ஒரு இழப்பீடு தொகையும் அது ஒரு தண்டனைக்குரிய குற்றம்னு சொல்லி அறிவிச்சிருந்தார்கள். இதே போல கதிர்காமத்தில் ஒரு நபர் என்ன செஞ்சவர்னா, சிகரெட் பத்த வைக்கிறதுக்கு ஒரு தாள் மில்லியன் ஒன்று டக்குன்னு இருபது ரூபா தாள் எடுத்து அந்த சிகரெட்டை பத்த வச்சுட்டு போயிருக்கிறார். இதுவும் ஒரு பனிஷபிள் ஒஃபென்ஸா ஒஃபென்ஸா கருதி அவருக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பீடு தொகையும் வந்து அறவிடப்பட்டிருந்த குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அப்ப இந்த பட்சத்துல வந்து பாக்க இந்த மனிதர் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு தொகையை கீழே போட்டு மிதிக்கிறது வந்து ஒரு நாட்டை அசிங்கப்படுத்துறது சமம். ஏன்னா நீங்க உங்களுக்கு தெரியும், அண்மையில வந்து இந்த கார்த்திய பூவை பதிவிட்டு இருந்த செருப்பை வந்து டிஎஸ்ஏ நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்குன்னு சொல்லி எல்லாருமே அதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க, நான் உட்பட. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாங்கள் அதை ஒரு கண்டனை கண்டனத்துக்குரிய குற்றமா பாக்க ஒரு நாட்டின் ஒரு பணத்தை வந்து அதுல அதுல நாட்டின் இலச்சனையும் இருக்கு, அந்த பணத்தை காலால போட்டு மிதிக்கிறது ஒரு நாட்டை அசிங்கப்படுத்துறது சமம். அதே நேரம் வந்து ஒரு பனிஷபிள் ஒஃபென்ஸ். அதையும் தாண்டி இந்த மனிதரை வந்து நம்பி, இந்த மனிதர்கள் நிறைய வாழ்வாதாரத்தை கொடுக்கிற நல்ல ஒரு மனிதர் என்று நம்பி எத்தனையோ மனிதர்கள் வந்து வீட்டு வாசல்ல வந்து குவிஞ்சு போய் நிற்கிறார்கள். அதை கட்டுப்படுத்த முடியாம ராணுவத்திறன் வந்து அந்த இடத்துல வந்து திரண்டு போய் நின்று ஒரு சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இந்த பட்சத்துல வந்து பாக்க இந்த மனிதர் வந்து இப்படி ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு தொகையை காலில் போட்டு மிதிக்கிறது வந்து பணத்தை அவமதிக்கிறதா இருந்தாலுமே இன்னொரு பட்சத்துல வந்து பாக்க இந்த மக்களை வந்து அசிங்கப்படுத்துற செயலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா காசுன்ற அருமை தெரிஞ்சவர்கள் தான், காசுன்ற அருமை தெரிஞ்சவங்க, வாழ்வாதாரம் இல்லாதவர்கள், ஒரு ஒருவேளை உணவுக்கு கஷ்டப்படுற மக்கள்லாம் அந்த வாசல்ல வந்து நிற்கிறாங்க. அப்ப அந்த சனத்தை கேட்டா தெரியும் அந்த ஐயாயிரம் ரூபாய் தாளின மதிப்பு எவ்வளவுன்னு வாசல் நிற்கிற சனத்தை கேட்டா தெரியும். அப்ப நான் என்ன சொல்ல வாரேன்டா, இந்த காசுன்ற மதிப்பு இவருக்கு இந்த மனிதருக்கு வந்து ஒரு பொருட்டா இல்லாம இருக்கலாம், நான் அதை நான் அது அவருடைய தனிப்பட்ட உரிமையா இருக்கலாம். ஆனா இது பனிஷபிள் ஒஃபென்ஸ் தாண்டி அந்த மக்களை வந்து அசிங்கப்படுத்துற செயலா தான் நான் பாக்குறேன். ஏன்னா காசுன்ற அருமை தெரிஞ்ச மக்கள்லாம் அந்த வாசல்ல வந்து நிக்கிறாங்க. அப்ப நீங்கள் காசு, நான் காசை துச்சமா தான் மதிப்பேன்னு நீங்க சொல்றது அந்த மக்களையும் துச்சமா நீங்க மதிக்கிற மாதிரி நாங்க எடுத்துக்கொள்ளலாமா என்ற ஒரு கேள்வியை நான் ஐயா முன்வைக்க விரும்புறேன் இந்த இடத்துல. ஏனண்டா நீங்க பணத்தை மிதிச்சு சொல்றீங்க, நான் காசை நான் மதிக்க மாட்டேன், எனக்கு ஒரு சின்ன விஷயம், என்னை விட கூட நிறைய பேர் பணம் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. இப்ப வாசல் நிற்கிற அந்த மக்கள்கிட்ட கேட்டா தெரியும், அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்கள் அவர்கள்ட்ட போய் கேளுங்க, அந்த ஐயாயிரம் ரூபாய் என்ற மதிப்பு எவ்வளவுன்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட கேளுங்க ஐயா. அந்த மக்கள் சொல்லுவார்கள் அந்த ஐயாயிரம் ரூபாய் மதிப்பு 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 எவ்வளவுன்னு. இப்ப ஏன் நான் சொல்றேன்டா, காசு துச்சமா இருக்குன்னு சொல்லி நீங்க மிதிக்கலாம், என்னவும் செய்யலாம். ஆனா நீங்க இப்படி செய்யறது வந்து உங்களோட உதவியை வந்து உத நீங்க செய்யற அளப்பரிய உதவிகளை வந்து இது வந்து ஒரு மழுங்கடிக்கிற செயற்பாடை உங்களுக்கு அமைஞ்சிடக்கூடாதுன்றக்காக நான் சொல்றேன். இந்த இடத்துல எந்த கருத்தை நான் பதிவிடுறேன். இது வந்து உங்களோட தனிப்பட்ட உரிமையா இருக்கலாம். இப்ப நீங்கள் வந்து உங்களோட தனிப்பட்ட உரிமை, எத்தனையோ மக்கள் உதவி செய்யணும்ன்றதும் இப்படி ஒரு அறக்கட்டளை நிறுவி எத்தனையோ மக்களை நீங்கள் உதவி செஞ்சு கொண்டிருக்கீங்க. நாங்கள் நடைமுறை லைஃப்ல பார்த்து இருக்கோம், மேடம் இப்படி யாரும் செய்யலாமா? நடைமுறை நடைமுறை லைஃப்ல வாழ கரணன் கூட பல சோசியல் மீடியா நியூஸ்ல கூட போட்டிருந்தார்கள். இப்ப நான் என்ன சொல்ல வாரேன், சிலர் வந்து தங்களோட கருத்தை சொல்லியிருந்தார்கள் வந்து அது வந்து என்ன வெறும் பேப்பர் தானே, அவர் மிதிச்ச என்னன்னு சொல்றாரு. வெறும் பேப்பரா? வெறும் பேப்பர்ண்டா ஐயா நீங்க என்னத்துக்கு ஐயா நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க இந்த இடத்துல? நீங்க காட்டுக்குள்ளையில போய் வாழ்ந்துருக்கணும். அந்த கமெண்ட் போட்டு ஆகலை சொல்றேன், வெறும் பேப்பர் தானே, அவர் காசு காசை காலில் போட்டு மிதிச்சா என்னன்னு சொல்லி ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தார்கள். நீங்க சொல்லுங்க, அந்த காசுக்காக தான், அந்த வெறும் பேப்பருக்காக தான் மனித வாழ்க்கையே போய் கொண்டிருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து டக்குன்னு வந்து தத்துவ ஞானியா யாரும் மாறிட வேண்டாம். காசுன்ற மதிப்பு தெரிஞ்சவர்களுக்கு தெரியும் அதன் அருமை என்னன்னு. இப்ப நான் என்ன சொல்றேன், இது வெறும் கடதாசி அல்ல உங்களுக்கு சரி, இது நாட்டின் இந்த காசை மிதிக்கிறது அவமதிக்கிறது வந்து இந்த நாட்டை அவமதிக்கிறது சமன். இப்ப சிலருக்கு வந்து உங்க ஸ்ரீலங்கா உங்களோட நாட்டை நீங்க ஏற்றுக்கொள்ளாம இருக்கலாம், அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். எப்படி இருந்தாலும் இந்த நாட்டுக்கு கீழே அந்த பணத்தொகையை நாங்க பாவிக்கிற மனிதர்களா இது ஒரு நாட்டின் சட்டத்திட்டத்தின் படி பார்க்க ஒரு முரணான செயற்பாடாக தான் இருக்கு. யாரா இருந்தாலுமே சரி, இது அவர்கிட்ட காசு தானே நீங்க சொல்ல முடியாது. ஏனென்றா இந்த நாட்டுக்கு கீழே இலங்கை மத்திய வங்கிக்கு கீழே நாங்கள் இந்த பணத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட ரொட்டேஷன்ல நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மக்களுமே ஒரு குறிப்பிட்ட பணத்தை ஒரு சுழற்சியில தான் நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். எங்க நாடு நினைச்ச நினைச்ச உடனே வந்து பணத்தை அச்சிட்டு நாங்கள் வெளியிட முடியாது. ஒரு நாட்டின் பொருளாதார நிலைமையை எடுத்து ஒரு பெரிய கால்குலேஷன் அடிப்படையில் இவ்வளவு பெரிய ஒரு செயற்பாடு நடந்து கொண்டிருக்கு. அப்ப பணத்தின் மதிப்பு தெரிஞ்சவனுக்கு தெரியும் அது அந்த வேல்யூ எவ்வளவு வந்து. அப்ப ஏன் நான் சொல்றேன், இது அவர்கிட்ட காசுன்ற போல. அப்ப நீங்க சொல்லுங்க, அப்ப கதிர்காமத்துல வந்து ஒரு ஆள் வந்து தண்டை இருபது ரூபா தான், வெறும் இருபது ரூபா தான், அதை வந்து சிகரெட் பத்த வைக்கிறதுக்காக சுத்தி பத்த வச்சுட்டு போனது அவர்கிட்ட தனிப்பட்ட உரிமைன்னு சொல்லலாமே. அதுக்கு எங்களோட அரசு வந்து அவர் தண்டிக்கணும், அவருக்கு பணிச உழவன் சக்கரதி பெரிய ஒரு இழப்பீட்டு தொகையை கோரணும். இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த காசை வந்து பொக்கையா கொடுக்குற ஒரு செயற்பாடு உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு கிஃப்டா கொடுப்பாரு. அதை சுருட்டி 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 கொடுக்கறதால ஏடிஎம் மிஷின்ல போய் இந்த காசை சிக்கிடுதுன்னு சொல்லி ஒரு ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில இலங்கை மத்திய வங்கி வந்து ஒரு விஷயத்தை சொன்னது, இந்த காசை வந்து இப்படி சுத்தி பொக்கையா கொடுக்கறது வந்து ஒரு பனிசபிள் ஒஃபென்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு பிரச்சனை போனது உங்களுக்கு தெரியும். எந்த சைட்ல இருந்து நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் மக்களை, நீங்கள்லாம் யோசிக்கணும். ஒரு மனிதர் இவ்வளவு பெரிய அளப்பரிய உதவிகளை செய்கிறார், பாராட்டத்தக்கது, இது வரவேற்கத்தக்கது. இப்படி யாருமே செய்ய முடியாத ஒரு விடயம். ரைட்டோ, வரலாற்றை எடுத்து பார்த்தா உண்மையாக நடைமுறை கரணன்னு சொல்ற அளவுக்கு வெர்த்தா தான் அந்த மனிதர் வந்து இவ்வளவு உதவிகளை செய்கிறார். எத்தனை பேர்ட்ட படிப்பு, எத்தனை பேர்ட்ட வாழ்க்கை, மருத்துவம்னு நிறைய உதவிகளை செய்கிறார், அளப்பரிய உதவிகளை. ஆனா இன்றைக்கு நான் பார்த்த காணொலியில அந்த மனிதர் இந்த காசை போட்டு மிதிச்சது இந்த நாட்டின் நாட்டை அவமதிக்கிறதா இருக்கிறது வந்து ஒரு பட்சமா இருந்தாலுமே நான் எந்த சைட்ல இருந்து நான் கதைக்கிறேன், இப்ப நாட்டை அவமதிக்கிறதா இருக்கிறேன்னு நீங்கள் அறிஞ்ச விடயம் தான். அது பனிசபிள் ஒஃபென்ஸா இல்லையான்னு அது உங்களுக்கும் தெரியும். நான் இந்த காசை துச்சமா மதிச்சு காலால மிதிக்கிறது, அந்த காசை பெரிய ஒரு விடயமா நினைச்சு அந்த வாசலை தூங்கி கொண்டு நிற்கிற மக்களை அசிங்கப்படுத்துற செயற்பாடா இருக்கிறதா நான் பாக்குறேன். உங்களுக்கு எதுவும் கருத்துகள் இருந்தால் நீங்க அதை கமெண்ட் பதிவுல எனக்கு சொல்லலாம். இன்னொரு வீடியோ நான் உங்களை சந்திச்சு கேட்கிறேன். Until tata bye bye, see you from Saran Mahiman.